இப்போ நம்ம பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு 6.21. கொஷின் பாருங்கள். A vector comma B vector comma C vector comma D vector என்பன ஏதேனும் நான்கு வெக்டர்கள் எனில் A vector cross B vector cross C vector cross D vector equal பாருங்க, பாக்ஸ் ப்ராடக்ட் இப்போ பெட்டி பெருக்கல் முறைப்படி கொடுத்துருக்காங்க. A vector comma B vector comma D vector into C vector minus A vector comma B vector comma C vector பாருங்க dot D vector equal A vector comma C vector comma D vector into B vector minus B vector comma C vector comma D vector into A vector. இப்போ நம்ம என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ அந்த கொடுத்துருக்காங்க பார்த்தீங்க, A vector B vector C vector D vector இந்த நான்கு வெக்டரை வச்சு இந்த ரெண்டு ஆன்சரை வந்து சமம். அதாவது ஒன்று வந்து நம்ம பி வெக்டர் எடுக்க போகிறோம், ஒன்று கியூ வெக்டர் நம்ம எடுத்து ஒன்று ஒன்றா நம்ம ஆட் பண்ணி மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது நமக்கு இந்த ஆன்சர் கொண்டு வரணும். சரிங்களா? வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இப்போது ஏ வெக்டர் கமா பி வெக்டர்னு இருக்குது பார்த்தீங்களா? இந்த டேர்ம் வந்து நம்ம பி வெக்டர்னு எடுத்துக்கலாம். அதே போல் C vector cross D vector இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து கியூ வெக்டர். இந்த பி வெக்டரும் கியூ வெக்டரும் இந்த நம்பர் நார்மலாக எடுத்துக்கிறது தான். சரிங்க, லெட்டர் வந்து இது ஆப்ஷனல் தான். இப்போ என்ன கொடுத்துருக்காங்க கொஷினில்? A cross B cross C vector cross D vector equal. இப்போ ஃபஸ்ட்டு நான் பி வெக்டருக்கு அப்ளை பண்ணலாமா? இல்லை கியூ இல்லை பி ரெண்டில் ஒன்று தான் அங்கே அப்ளை பண்ணணும். இப்போ அதை அப்ளை பண்ணும்போது இந்த டேர்முக்கு பதிலாக அங்கே என்ன வரும்? பி வெக்டர்னு வருமா? கிராஸ் உள்ள C vector cross D vector equal. இப்போது இதை வந்து இந்த டேர்ம் உள்ள மல்டிப்ளிகேஷன் பண்ணணும். பெருக்கும்போது பார்த்திங்கன்னா எதை நம்ம எடுக்கிறோமோ அது வெளியே வந்துடும், உள்ளே வந்து நமக்கு டாட் ப்ராடக்ட் அதெல்லாம் கிடைக்கும். அப்போ டேர்ம் வந்து ஃபஸ்ட்டு சி வெக்டர் வெளியே எடுத்துடலாமா? வெளியே எடுத்துட்டால் உள்ள என்ன கிடைக்கும்? P vector dot D vector. சரிங்களா? மைனஸ் இப்போ சி வெக்டர் ஃபஸ்ட்டு எடுத்தோமா, அடுத்து டி வெக்டர் எடுத்துட்டாங்கன்னா உள்ளே என்ன இருக்கும்? P vector dot C vector. இதை வந்து புள்ளி பெருக்க முறைப்படி சால்வ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஈக்குவல். இப்போது இந்த பி வெக்டர் வந்து நம்ம எதுக்கு பதிலாக எடுத்தோம்? ஏ வெக்டர் கிராஸ் பி வெக்டருக்கு பதிலாக எடுத்தோமா? அப்போது அதை அங்கே அப்ளை பண்ணலாம். A vector cross B vector into C vector, sorry dot D vector. அப்போ நமக்கு ப்ராக்கெட் ஷேப் மாறும். இன்ட்டு சி வெக்டர் மைனஸ், இப்போ சேம் இந்த டேர்முக்கு அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணும்போது A vector cross B vector dot என்ன இருக்குது? சி வெக்டர் இருக்கா? C vector into D vector equal. இப்போது ஒன்று குறுக்கு பெருக்கத்தில் இருக்குது, ஒன்று புள்ளி பெருக்கத்தில் இருக்கா? அப்போது இதை வந்து ரெண்டுத்தையும் சேர்த்து பாக்ஸ் பாட்டில் மாற்றி எழுதிக்கலாமா? அப்படி எழுதும் போது A vector comma B vector comma D vector, இதில் இருக்கிற டேர்ம் மட்டும் into C vector minus, same அதே பாருங்கள், A vector comma B vector comma C vector into D vector. இப்போ எல்லாமே சிங்கிளாக தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து இது வந்து சமன்பாடு 1 அப்படின்னு எடுத்துக்கலாமா? இது பி வந்து வெக்டர் யூஸ் பண்ணும்போது. அடுத்து பாருங்கள், A vector cross B vector cross C vector cross D vector equal. இப்போ இங்கே வந்து கியூ வெக்டர் அப்ளை பண்ண போகிறோம். இந்த A vector cross B vector அப்படியே வரும். இந்த டேர்ம் பதிலாக கிராஸ் கியூ வெக்டர் அப்ளை பண்ண போகிறோம். சரிங்களா? இப்போ அப்ளை பண்ணும்போது சேம் இது வந்து பெருக்க போகிறோம். இதில் வந்து ஒரு டேர்ம் ஏ வெக்டர் ஃபஸ்ட்டு எடுத்துடலாம் வெளியில். இப்போ A vector cross B vector. இப்போது செகண்ட் டேர்முக்கு வெளியில் இருக்கும்போது உள்ள என்ன இருக்கும்? இங்கே பி வெக்டர், உள்ள வந்து ஏ வெக்டர் டாட் கியூ வெக்டரா மைனஸ், அடுத்து ஏ வெக்டர் எடுத்துடலாம் வெளியில். எடுத்துகிட்டு உள்ள நடக்கும் பி வெக்டர் டாட் கியூ வெக்டரா டாட் கியூ வெக்டர். சரிங்களா? ஈக்குவல். இப்போ இந்த கியூ வெக்டருக்கு பதில் நம்ம என்ன எடுத்திருக்கோம்? C vector cross D vector எடுத்துருக்கோமா? அதுக்கு அப்ளை பண்ணலாமா? இப்போது A vector dot C vector cross D vector into B vector minus B vector dot C vector cross D vector Into A vector. சரிங்களா? ஈக்குவல். இப்போ பாருங்க, ஒரு புள்ளி பெருக்கம் ஒரு குறுக்கு பெருக்கம் இருக்கா? இதை வந்து பெட்டி பெருக்கல் முறைப்படி எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ எடுத்து எழுதும் போது A vector comma C vector comma D vector into B vector minus B vector same இதையும் அதே போல் எடுத்து எழுதும் போது B vector comma C vector comma D vector into A vector. இதை வந்து சமன்பாடு 2 அப்போ எடுக்க போகிறோம். சரிங்களா? பாருங்கள், இப்போது சமன்பாடு 1 கமா 2லேருந்து இப்போ ரெண்டுத்தையும் ஈவன் பண்ணலாமா? ஈவன் பண்ணும்போது ரெண்டுத்துக்கு கம்மி பாருங்க, A vector cross B vector cross C vector cross D vector எடுத்துருக்கோமா? Even பண்ணாங்கன்னா ஃபஸ்ட்டு நான் கண்டுபிடிச்சிருக்கோம் பெட்டி பெருக்க முறைப்படி A vector comma B vector comma D vector into C vector minus A vector comma B vector comma C vector into D vector. இது ஃபஸ்ட் ஆஃப் கண்டுபிடிச்சது. ஈக்குவல் இங்கே மேலே இடம் பத்தல, கீழே எழுதுறேன். சேம் வந்து ஒரே லைனில் முடிஞ்ச அளவுக்கு வர மாதிரி எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்து நான் கண்டுபிடிச்சோம் ரெண்டாவது சமன்பாடு A vector comma C vector comma D vector into B vector minus B vector comma C vector comma D vector into A vector. ரெண்டுத்தையும் சமப்படுத்தி நம்ம எடுத்து எழுதியாச்சு.